வணக்கம். 63 நாயன்மார்கள் வரிசையில இன்னைக்கு நாம கலிக்கம்ப நாயனார் அப்படிங்கிற நாயனாரை பத்தி பார்க்க போறோம். இவர் திருப்பெண்ணாடகம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அவதரிச்சவர். திருப்பெண்ணாடகம். இவருடைய சேவையானது சிவனடியார்களுக்கு அவருடைய இல்லத்துக்கு எழுந்தருளக்கூடிய சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்வதும், முதல்ல தண்ணீரால கால்களை சுத்தப்படுத்தி பூஜை செய்து பிறகு அவர்களுக்கு திருவமுது செய்து அனுப்பி வைக்கிறது அவருடைய பழக்கம். இது இறைவனுக்கு செய்யற தொண்டாவே அவர் நினைச்சிட்டு வந்தார். இறைவன் என்ன செய்ய சொல்லியிருக்கார்? அடியாருக்கு அடியார் நான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால இவர் மட்டும் இல்ல, நாயன்மார்கள் எல்லோருமே அப்படித்தான். இவர் சிவனடியார்களுக்கு செய்யறத சிவனுக்கு செய்யறது போல நினைச்சு செய்துட்டு வந்திருக்கார். ஒரு நாள் முன்னாடி இவர்கிட்ட வேலையாளா இருந்த ஒருவர் சிவனடியார் போல உடை அணிஞ்சு அங்கே வர்றார். அவருடைய வீட்டுக்கு வர்றார். வந்ததும் அவருடைய மனைவியாருக்கு சஞ்சலமா இருக்கு. இவர் இன்னார்னு அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இவர்கிட்ட எந்த சலனமும் இல்லை. யார்கிட்ட? கலிக்கம்ப நாயனார்கிட்ட எந்த சலனமும் இல்லை. இவர் என்ன சொல்றாரு, அவருடைய பாதத்தை பற்றி மனைவி நீர் வார்ப்பாங்க, இவர் அவங்களுக்கு பாதங்களை கழுவுவார். அதை செய்யும் போது பாத்தீங்கன்னா இவங்க நீர் வார்க்க தயங்குறத பாக்குறார். மனைவியார் நீர் வார்க்க தயங்குறத பாக்குறார். பார்த்த உடனே அவருக்கு கோபம் வருது. கோபம் வந்து என்ன பண்றாரு, அந்த அம்மா கையில இருந்த செம்பை வாங்கிக்கிட்டு, தண்ணீர் செம்பை வாங்கிக்கிட்டு அவங்களுடைய வலது கரத்தை வெட்டிடுறார்.
வெட்டிட்டு ஏதும் நடவாதவர் போல அவருக்கு பாத பூஜை செய்து திருவமுது படைத்து அனுப்பி வைக்கிறார். எந்த மரியாதை குறைவும் கிடையாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருவன் வேடம் தரிச்சாலும் கூட அந்த எம்பெருமானுடைய வேடம் தரிச்சதுனாலேயே அவனுக்கு இருக்கிற பாபங்கள்லாம் அற்று போய் அவன் ஒரு ஞானியா சிவனடியாராத்தான் வந்திருக்க முடியும், வர முடியுங்கிறது அவருடைய நம்பிக்கை. அதனால அவர் தண்ணீர் வார்க்க தயங்கின தன் மனைவியின் கரத்தை வெட்டிட்டு இவரு அந்த வந்த அடியவருக்கு, சிவனடியார் வந்த வேடத்துல அடியவருக்கு கால்களை பாதம் பணிஞ்சு கழுவி பூஜை செய்து திருவமுது செய்து அனுப்பி வைத்தார். இப்படி பல காலம் அவர் இருந்து அந்த நாயனார்ங்கிற பட்டத்தை வாங்கி சிவனடி சேர்ந்தார். இந்த பெண்ணாடகம் அப்படிங்கிற ஊர் கடலூர் மாவட்டத்துல இருக்கு. பெண்ணாடம் அப்படின்னு சொல்றாங்க, இப்ப பெண்ணாடம் தான் சொல்றாங்க. அங்க ஒரு சிவன் கோவில் பிரளயகாலேஸ்வரர் அப்படின்னு. பிரளயம்னா தெரியும் இல்லையா, ஊழி, உலகம் அழியிற ஒரு தருணம். அந்த பெயர்ல அங்க எம்பெருமான் எழுந்தருளி இருக்கார், பிரளய காலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி. இது தேவார பாடல் பெற்ற தலம், ஞானசம்பந்தர் வழிபட்ட தலம். இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய. இந்த தேவகன்னிகைகள், இந்திரனுடைய யானையான ஐராவதம், காமதேனு எல்லாருமே இவங்க எல்லாருமே வழிபட்ட தலம். அப்படிப்பட்ட ஒரு தலத்துலதான் இந்த கலிக்கம்ப நாயனார் பிறந்து சிவனடியார்களுக்கு தொண்டு சிவபதம் அடைந்தார். இது ஒரு நாயனாருடைய கதை. இன்னும் ஒரு சின்ன கதை. இது கூற்றுவர் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னருடைய கதை. கலந்தை அப்படிங்கிற ஊரில் இருந்த ஒரு குறுநில மன்னன் கூற்றுவருங்கிற பெயரோடு தன்னுடைய நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்றார். இவர் சிவனடியார். சிவனடியார்களுக்கும் சிவன் கோவில்களுக்கும் நற்பணி செய்யறது இவருடைய பேராவல் கொண்ட உள்ளத்தை படைத்தவர். இவர் இப்படி சிவனிடம் அன்பு கொண்டிருந்ததுனாலையும் சிவத்தொண்டு செய்ததுனாலையும் இவர் வந்து நிறைய சேனைகளுக்கு தலைவரா விளங்கி நிறைய நாடுகளை வந்து நாடுகள் மீது போர் தொடுத்து அந்த நாட்டு மன்னர்களை தோற்கடிச்சு அந்த நாடுகளை தன்னாடோடு இணைத்து ஒரு பெரிய அரசராக வாழ்ந்தவர். இவருடைய திண்ணிய தோழனுடைய பலம் சிவபெருமான் தந்ததுன்னு அவர் என்ன செய்யறாரு, சின்ன நாடுகள் மீது போர் தொடுத்து அந்த நாடுகளை எல்லாம் தோற்கடித்து அந்த நாட்டு மன்னர்களை தோற்கடித்து அந்த நாடுகளை தன்னுடைய நாட்டோடு இணைத்து இருந்ததுனால இவர் வந்து மணிமுடி சூட்டிக்கொள்ள ஆசைப்படுறார். குறுநில மன்னர்களுக்கு மணிமுடி கிடையாது, சக்கரவர்த்திங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்ப இவர் மணிமுடி சூட்டிக்கொள்ள ஆசைப்படுறார். நம்ம ஒரு கொஞ்சம் பேரரசா அரசரா இருக்கோம், மணிமுடி சூட்டணும்னு சொல்லி மணிமுடி சூட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விழாவா நடக்கும். இதுக்கு வந்து அவர் அந்தணர்களை நாடுறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு சோழர் குலத்தவனை தவிர வேற யாருக்கும் நாங்க மணிமுடி சூட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணிமுடியானது நிறைய போர்ல ஜெயிச்சார் இல்லையா, அந்த மணிமுடி வந்து ஒருத்தரை காவல் வச்சுட்டு இவங்கெல்லாம் அவருக்கு பயந்து போயிடுறாங்க. ஏன்னா நம்ம வந்து அவர் நம்மகிட்ட வந்து அவர் வந்து மணிமுடி சூட்டி தர சொன்னாரு, நம்ம மாட்டோம்னு சொல்லிட்டோம், என்னமோ செய்துடுறாரோ என்னமோன்னு சொல்லி பயந்து அவங்க எல்லாம் போயிடுறாங்க. ஒருத்தரை மட்டும் அந்த மணிமுடிக்கு காவலா இருக்க வச்சிடுறாங்க. இப்போ இவர் மனசு எந்த பொருளையும் இவர் தோற்கல, எதுலையுமே மனம் தளரல. அப்படிப்பட்டவருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து மனசு ரொம்ப நொந்து தளர்ந்து போகுது. அவர் வந்து தூங்கும் போது இறைவன்ட்ட, எனக்கு இந்த மணிமுடி பெருசு இல்ல, உன் திருவடியே பெருசு, உன் திருவடி எனது தலையில தாங்கி நான் ஆட்சி செய்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறார். எம்பெருமான் அது மாதிரியே கனவுல வந்து தன்னுடைய திருவடிகளையே அவருக்கு மணிமுடியாக்கி அவர் பல காலம் நல்லாட்சி செய்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து சிவபெருமான் கோவில்களுக்கு அர்ப்பணி செய்து பின்னர் சிவபதம் அடைகிறார். இது கூற்றுவர் அப்படிங்கிற ஒரு நாயனாருடைய கதை. இந்த ரெண்டு கதைகளும் உங்களுடைய மனசை தொட்டிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் நீங்க பார்க்க.